ஓம் நம சிவாய. ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராமதேவாய நம. நம்ம ஏரியாவில் தான் அந்த பழக்கம் இல்லை. என்ன பழக்கம் இல்லைன்னா, நினைவுக்கல் நடுதல் அப்படின்னு ஒன்றும் வட மாவட்டங்கள்ல சில ஊர்கள்ல எல்லாம் இருக்கு. நம்ம முன்னோர்கள் இறந்துட்டாங்கன்னா முப்பது முப்பது நாள் சென்றோ நாற்பத்தெட்டு நாள் சென்றோ இல்லாட்டி வருஷம் திரும்பியோ நினைவுக்கல் நடும் விழா அப்படின்னு அந்த உற்றார் உறவினர் சொந்த பந்தத்துக்கெல்லாம் சொல்லி நினைவுக்கல் நடுவாங்க. அப்போ அன்னைக்கு நம்மளுக்கு என்ன அப்படின்னம்னா, சரி இன்னைக்கு நம்மளுக்கு ஏதோ பூலோகத்துக்கு வந்த ஒரு நாள், பிறந்த நாள், இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு நினைவுக்கல்லை நட்டலாம் அப்படின்ட்டு ஒரு லேசா சோதனை மாதிரி லிங்க் அடிச்சோம். ஒரு ரெண்டு பேர் அந்த தரப்புல ஒரு ஆள், இந்த தரப்புல ஒரு ஆளுக்கு மட்டும் முதல் நாளுக்கு சொன்னோம், இந்த மாதிரி மண்ணடிக்க போறோம், வாய்ப்பு இருந்தா வாங்க அப்படின்ட்டு. அப்புறம் இந்த மாதிரி மட்டப்படுத்திட்டு இந்த கல் இது ஊன்றோம்யா அப்படின்னா ரெண்டு தரப்புலையும் வேலை பார்க்குறோம் வேலை பார்க்குறோம் அப்படின்ட்டாங்க. சரி நம்மளா சரி ரைட்டு, நம்ம கடமை அவ்வளவுதான், அதுக்கு பிறகு நம்மளால முடிஞ்சதை பண்ணுவோம் அப்படின்ட்டு சரின்ட்டு. ஏண்டா நம்ம நினைவுகள் நட்டோம் அப்படின்னம்னா அது ஒரு சிலை மாதிரி ஆயிரும். எப்படி ஞான பிரதிஷ்டை பண்றோமோ அதே முறையில அது சிலையா மாறிடும். ரைட்டா? ஏண்டா இவங்களுக்கு உருவம் கொடுத்துருக்கோம், அது உருவம்ல எல்லா கருங்கல்லு தானே கல்லு தானே அப்படின்ட்டு அதுக்கும் சில முறைகள் அப்புறம் இங்க வீட்டுல இருந்து கொண்டு வர சொல்லி சில பன்னீர் இதெல்லாம் வச்சுட்டு விபூதி சில ஞான பிரதிஷ்டை மூலமா ரெண்டு பேருக்கும் நினைவுகள் வச்சுட்டு அதோட சாமிகளை கும்பிட்டுட்டு அதோட அந்த மனசுக்குள்ள அவ்வளவு ஒரு ஆனந்தம், ஒரு சந்தோஷம். அது இருந்த இடம் இப்போ பார்க்கும்போது அப்படியே கோவில் மாதிரியே அந்த ஃபீல் வந்து அப்பவே உணர அந்த மட்டப்படுத்தி கல்லு ஊண்டி அந்த போட்டோ வீடியோலாம் இருக்குது. அது வச்ச உடனே நெத்தியில பட்டடிச்சு சந்தனமா வச்சு அப்படியே ஒரு ஃபீல். நிறைய பேர் வந்தாங்க. அந்த ஆடு மாடு அந்த இடத்துல மேய்க்க போறவங்க. பல வகையில அந்த மண்ணை அடிக்கும் போதே ஆடு அங்கிட்டு போகும்போது மாடு அங்கிட்டு போகும்போது கொஞ்சம் மனசுக்கு வருத்தமா இருந்தது, இப்படி மேலே ஏறி போகுது, இப்படி பண்ணி வைக்குதுன்ட்டு. ஆண்டவன் கிருபைனால இப்ப எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்ப இந்த வருஷம் இப்போ அன்னைக்கே கல்லு போய் இறக்குறது கொஞ்சம் ஆள் பற்றாக்குறை, கல் இறக்க ஆள் கிடைக்கல, ஆளுகள் அங்கிட்டு போனதுனால சரி ரைட்டுன்ட்டு ஏற்பாடு பண்ணி இப்போ கம்பி வேலியை தற்சமயம் இப்போ போட்டுட்டு, ஏன்னா மண் எல்லாம் செட் ஆகணும். ஒரு வருஷம் ஒரு ஆறு மாசம் இருந்தாலும் மழை பெஞ்சு மண் செட் ஆயிடுச்சுன்னா அப்புறம் நம்ம பில்டிங் கட்டுறதுக்கு ஈஸியா இருக்கும். இப்போ அவசரப்பட்டு கட்டிட்டோம்னா அந்த மண்ணு எல்லாம் இருக்காததுனால டேர் டேரா இறங்க இறங்க ஆரம்பிச்சிடும். சரி, அதனால இப்போதைக்கு செட் பண்ணி வச்சிருக்குது, பண்ணுவோம். இது தனக்காகவோ பெருமைக்காகவோ இதுகெல்லாம் இல்லை. நீங்க உங்க முன்னோர்களை கண்டிப்பா இதே மாதிரி பண்ணுங்க, எல்லாருமே நல்லா இருக்கலாம். ரைட்டா? அவங்களுக்கு கண்டிப்பா ஆத்மாங்கிறது ஒண்ணு இருக்கும், ஆசைபாசங்கள் அனைத்தும் இருக்கும். இதுல எந்த நேரம் வருத்தம் வரும் அப்படின்னம்னா, இப்ப நீங்க ஒரு திருவிழா பக்கத்து ஊருக்கு பக்கத்து வீட்டுக்கு சொந்தக்காரவங்க வந்துட்டாங்க, உங்க வீட்டுக்கு யாரும் வராட்டியாலும் ஒரு வகுத்தறிச்சலா இருக்கும். அதுக்கு பிறகு உங்களுக்கு சொந்தம், ஆனா பக்கத்து வீட்டுக்கு போயிடுவாங்க. என் அனுபவம் நான் வாழ்க்கையில பட்டதுல இருக்கு. ஏன்னா அவங்க வசதியா இருப்பாங்க, அதனால பக்கத்து வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்போ உங்களுக்கு எவ்வளவு ஆதங்கம் ஆத்திரம் இருக்குமோ, இதே போல அந்த ஆவிகளுக்கும் ஆத்மாக்களுக்கும் கண்டிப்பா அந்த ஆதங்கம் ஆத்திரம் இருக்கும். எந்த ஒரு நல்லது கெட்டதா இருந்தாலும் அதுக்காண்டிதான் நம்ம சொல்றோம். பொதுவா சாப்பிடும் போது எடுத்து வச்சுட்டு சாப்பிடுங்க, கடவுள்களுக்கு முன்னோர்களுக்கு எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டோம்னா அவங்க அவ்வளவு ஒரு சந்தோஷப்படுவாங்க, அவ்வளவு ஒரு ஆனந்தப்படுவாங்க. நம்ம கொடுக்க கொடுக்க அவங்களுக்கு பவரும் அதிகரிக்கும். நம்மளுக்கும் அந்த நடக்கிறது நடக்க போறது அந்த பெரிய ஆபத்து ஏன்னா அவங்களால கண்டிப்பா முடியும். ரைட்டா? தெய்வமா தெய்வத்தோட தெய்வமா இருக்கும்போது நம்மளுக்குள்ள நன்மைகள் எல்லாமே நல்லபடியாக நடந்தேறும். கண்டிப்பாக எல்லா முன்னோர்களும் தெய்வமா தான் இருப்பாங்க. அது பவர் வந்து கொஞ்சம் அவங்க கையிலையும் இருக்கு, கொஞ்சம் நம்ம கையிலையும் இருக்கு. கொஞ்சம் என்னன்னா அவங்களும் முன்னாடி தெய்வத்தை வழிபாடு அதிகமா பண்ணியிருந்தாங்கன்னா அந்த சக்தி அவங்களுக்கு அதிகரிக்குது. அது பிறகு நம்மளும் வழிபாடு பண்ண பண்ண அவங்களுக்காண்டி பிரார்த்தனை பண்ணும்போது என் தாய் தந்தையரோ மூதாதையரோ சின்ன அறிஞ்சு மறியாம தவறு பண்ணியிருந்தாலும் மன்னிச்சுக்கன்ட்டு நம்ம இப்ப அவங்களுக்காண்டி இறைவன்ட்ட கோரிக்கை வைக்கும் போதும் அந்த ஆத்மாக்களுக்கு பவர் கிடைக்குது. சரிங்களா ஐயா? சரி. அதே போல ஆத்மாக்களா ரொம்ப அதுல ஒரு சின்ன கவனம் மட்டும் தேவை. தாய் தந்தையா இருந்தா ஒண்ணும், தாய் தந்தை வந்து பெற்றவங்களை எல்லாம் ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க. இந்த ஃப்ரெண்ட்ஷிப்போ மற்றவங்களோ இருக்கும்போது பேய்களா தெரிகிறவங்களை கொஞ்சம் பார்த்து அனுசரிச்சு பண்ணிக்கிறணும். ஏன்னா பேய்கள் வந்து நல்லதையும் பண்ணிடும், கெட்டதையும் பண்ணிடும். அதுக்கு பிறகு அதனால அதை மட்டும் கொஞ்சம் உண உணர்ந்துக்கிறணும். அதை எப்படியா கண்டுபிடிக்கிறதுனா ஈஸி. என்ன ஈஸி அப்படின்னோம்னா, இந்த அடுத்தவங்கள்ட்ட பேய் பிசாசு சம்மந்தம் இல்லாதவங்கள்ட்ட குடிச்சுக்கிட்டு எனக்கு அதை கொடு இதை கொடு அந்த வம்பு பண்ணதுக்கு பாருங்க, அதுக்குதான் கஷ்டம். சில பேர் பார்க்க வந்தேன் எனக்கு ஒண்ணு வேணாம் நான் போயிடுறேன் இனிமே தொந்தரவு பண்ணலன்ட்டாங்கன்னா அவங்களுக்கு கூட நம்ம ஏத்துக்கலாம். ஆனா அது பண்ணிடுவேன் இது பண்ணிடுவேன் அது இதுன்ட்டாங்கன்னா அது கஷ்டம். சரி, அதனால தாய் தந்தை நம்ம தாத்தா பாட்டி, அதுக்கு பிறகு நம்ம இன்னும் இதுல வகை வகையா பேசலாம், கதை கதையா பேசலாம். அவங்க பூர்வீக இடத்துல அவங்க சம்பாதிச்ச இடத்துல நீ இருந்தீன்னா கண்டிப்பா நூத்துக்கு நூத்தி சதவீதம் கும்பிட்டே ஆகணும் நீ.
ரைட்டா? நான் இப்ப நீ நான் உழைச்சு அவங்க பூர்வீக சொத்து கடுகளவு கூட எடுக்காட்டாலும் நீ வந்து வருஷத்துல ஒரு நாளோ ஆறு மாசத்துக்கு ஒரு நாளோ இப்படி திதிகள்லையோ உனக்கு விருப்பப்படுற நேரத்துக்குள்ளேயோ உள்ளூர் சாமி கும்பிடும் போதோ கும்பிட்டுக்கலாம். ஆனா அவங்க சொத்துலதான் இருக்கேன், அவங்க சம்பாதிச்ச விவசாயத்தை நான் பண்றேன் அப்படின்ட்டா அனுதினமும் ஒரு பருக்கு வாயில வச்சாலும் அவங்கள நினைக்காம வச்சிடக்கூடாது. அதுதான் பெரிய சங்கடம். சரியா? சரி, இப்படி இல்லாம இருக்கு. இதுல வந்து இந்த காகத்துகளுக்கு உண்டான பவர் வந்து எலும்பச்சம்பழம் மாதிரி. எலும்பச்சம்பழம் நல்லதுக்கும் பயன்படும், கெட்டதுக்கும் பயன்படும். எலும்பச்சம்பழத்துக்கு என்ன ஒரு தன்மைன்னா நம்ம சொல்றதை கேட்டு செயல்படக்கூடிய ஒரு தன்மை. அதுபோல காகத்துக்கு ரெண்டு கூறுகள் இருக்கு. இறைவன் படைக்கும் போதே காகத்துக்கு இரண்டு கூறுகள் இருக்குது. ரெண்டு ஆத்மாவா வேலை செய்யும். ரெண்டு ஆத்மானா இந்த ஆத்மாக்களும் கூறும், அந்த காகத்தினுடைய ஆத்மாக்களும் அதனுடைய வேலையை அது பாட்டுக்கு செய்யும். ரெண்டு ரெண்டு ஆக்டிவிட்டியா இருக்கும், ரெண்டு செயல்பாடுகள் செய்யும் அந்த ஆத்மாக்கள். இன்னைக்கு பாத்தீங்களா, இப்ப நான் இதை பேசுவோமா வேணாமா, அந்த உலகம் நம்புமா நம்பாதா, சரி நம்ம சொல்லிடுவோங்கிற முடிவுக்கு வந்தாச்சு. ஓரளவுண்டாலும் அப்படியே சொல்லாட்டாலும் ஓரளவுக்குண்டாலும் சொல்லிடுவோன்ட்டு இன்னைக்கு இப்ப வரும்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்ன அதையும் குரூப்ல பகிர்ந்துட்டு தான் வந்தேன். கேரளாவுல நடந்துச்சான், கொடி ஏற்றிருக்காங்க. கொடி ஏத்திட்டு அந்த முடிச்சு வந்து அவங்க சிக்கி பேசி அவங்க இழுத்துக்கிட்டு இருக்காங்க. பக்கத்து மரத்துல இருந்து ஒரு காகம் பறந்து உடனே அவங்க ரெண்டு வருஷத்தை சுண்டிட்டு இப்படி பாத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த காகம் உடனே வந்து அந்த முடிச்ச கொத்து கொத்தி அவுத்து அந்த முடிச்ச அவுத்து விட்டுட்டு திருப்பி பறந்து போகுது. பாருங்க, நியூஸ்ல வந்திருக்கு பாருங்க. நம்மளும் இதை இணைச்சு விடுவோம். அப்போ அது அதெல்லாம் யார் யா ஒரு கொடி ஏத்துறாங்க, முடிச்சு சிக்கிக்கிருச்சு, அந்த காகம் வந்து அவுத்து விட்டு போகுது அப்படின்னம்னா அவங்க எல்லாம் சுதந்திர போராட்ட தியாகிகளா இருப்பாங்க ஒண்ணும். இல்லாட்டி நாட்டு மேல பயங்கரமான ஒரு பற்றுதலா இருக்கும். மூணு நாலு வகையில பிரிக்கலாம். யாரெல்லாம் இப்படி செய்வாங்க அப்படின்னா கொஞ்சம் சுயநலவாதமா இன்னொரு கட்டமா யோசிச்சோம்னா வருஷம் வருஷம் கொடி ஏத்திருப்பாரு, அவரு இறந்து போயிருக்கலாம், பார்த்துக்கிட்டே இருந்திருப்பாரு. ஆனா எப்படி செஞ்சாலும் நாட்டு பற்று உடையவர். அதை நம்ம நூத்துக்கு நூத்தி ஐம்பது சதவீதம் சொல்லிட முடியும். ஒரு காகம் இதையெல்லாம் செய்யுமா அப்படின்னா அது காகம் ரூபத்துல வந்த ஆத்மாக்கள். ரைட்டாயா? கா அந்த வீடியோ ரொம்ப வைரலா போய்கிட்டே இருக்கு. உலக அதிசயத்துல ஒண்ணு கூட இருக்க வாய்ப்புகள் இருக்கு. பயங்கரமா அந்த கொடி ஏத்துறாங்க, ரெண்டு வட்டம் சுடுறாங்க, அந்த காகம் பறந்து வருது, அவுத்து விட்டுட்டு அந்த கொடியை பறக்க விட்டுட்டு அப்படியே பறந்து போகுதுன்னா அதுதான் ஆத்மா. ரைட்டா? எவ்வளவு பற்று இருக்கு நாட்டு மேல, தேசத்து மேல. இறந்து போனாலும் ஆவு அந்த ஆவியாக ஆத்மாவாக அப்படியே செயல்படும் ஆத்மாக்கள். சரியா?
அதனால நல்லது பண்ணுங்க, நல்லது செய்ய கண்டிப்பாக தெய்வ வழிபாடுகளை மறந்துடாதீங்க, முன்னோர்களை மறந்துடாதீங்க. நம்மளுக்குள்ள ஒரு ஆற்றல் இருக்குது, அது நல்லதோ கெட்டதோ நல்லபடியாகவே செய்யும். நம்ம நல்ல எண்ணத்தோட இருந்து நல்லபடியா செயல்படுவோம். நல்லா யோசிச்சு சிந்திச்சு முடிவெடுத்து நம்ம தோன்றதை ஆராய்ச்சி பண்ணோம்னா நோய் நொடியிலிருந்து விடுபட்டு நல்ல நிம்மதியா ஆண்டவன்ட்டு போய் அங்கேயும் போய் ஆண்டவனோட ஆண்டவனா கலந்து இறைப்பாளலாம். சரியா? சரி. ஓம் நம சிவாய. ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராமதேவாய நமக.